நம் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று நம் தேசத்திற்காக ஜெபிக்க நம்மை மையப்படுத்தும் ஒரு வேத வசனத்தை பார்ப்போம். நமது நிலத்திற்காக கடவுளின் முன்னிலையில் நிற்கும் 40 நாட்களில் இது 26வது நாள். நாம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகாரத் தலைவர்களோடும் பரலோகங்களிலுள்ள துன்மார்க்காவிகளின் சேனைகளோடும் போராடுகிறோம். எபேசியர் அதிகாரம் 6 வசனம் 12. மேற்கண்ட வசனத்தில் இருளின் சக்திகள் நம்மையும் நம் குடும்பங்களையும் நம் தேசத்தையும் தொடும் என்பதை காண்கிறோம். சிங்கப்பூர் நாட்டின் காவலாளிகளாகிய நாம் உயிருள்ளவர்களுக்கும் இறந்தவர்களுக்கும் இடையிலான இடைவெளியை உணர்ந்து அதில் நிற்க வேண்டும். நாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிசாசை நேரடியாக கடிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் பாறைகளில் நடக்கும் திருமணமாகவோ, போதைப் பொருளுக்கு அடிமையான குழந்தையாகவோ அல்லது தாங்க முடியாத நிதி அழுத்தங்கள். சில சமயங்களில் உங்கள் மனம் ஒருபோதும் நீங்காத தொந்தரவான எண்ணங்களால் ஆக்கிரமிக்கப்படலாம். இதுபோன்ற தருணங்களில் இருளின் சக்திகளுக்கு எதிரான பிரார்த்தனைகள் அவசியமாகின்றன. ஒரு மனதாக உடன்பட்டு ஜெபிப்போம். ஜெபம். பிதாவே, 2 நாளாகமம் 7:14 மணிக்குள்ள உம்முடைய வார்த்தையின்படி சிங்கப்பூருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் எங்களை தாழ்த்தி ஜெபிக்கும்போது எங்கள் நிலத்தை நீர் குணமாக்குவீர். இன்று நாம் எதிர்க்கிறோம் இருளின் ஒவ்வொரு சக்தியும் ஒவ்வொரு சமஸ்தானமும் மற்றும் ஒவ்வொரு தீய சக்திகளும் இயேசுவின் நாமத்தில் தங்கள் பிடியை விடுவிக்க தனிநபர்கள், குடும்பங்கள் மற்றும் தேசத்தின் மீது ஒரு பிடியை கொண்டுள்ளனர். நாங்கள் நம்புகிறோம், நீங்கள் மக்களை விடுவிப்பார், நிலத்தை குணப்படுத்துங்கள், எங்கள் தேசத்தில் உமது ராஜ்யம் வரட்டும். இவை அனைத்தையும் நாங்கள் விசுவாசித்து நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஒப்பற்ற நாமத்தில் கேட்கிறோம். ஆமென், ஆமென்.